நம்ம கார்த்தி வந்து பிச்சு உதறிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. விஜயை பார்த்து செமையாக வந்து முறைக்கிறாங்க. உச்சக்கட்ட கோபத்தில் இருக்கார் நம்ம கார்த்தி. அவர் மட்டுக்கும் வந்து சாமியார் சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு நடந்த விஷயத்தெல்லாம் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் புரிய வைக்கிறாங்க. பார்த்தீங்களா, இவ தான் என்னோட மனைவி, நீங்கள் யாரும் வந்து ஒத்துக்க மாட்டேன் நீங்கள், ஆனால் அந்த கடவுளே என் பக்கம் இருக்காங்க, நான் சொன்னதெல்லாம் உண்மைன்னு சாமியார் மூலியமாகவே எல்லாமே வெளியில் வந்துருச்சு. அதனால் இனிமேட்டு யாராவது எனக்கு ஆதரவு தாங்கன்னு சொல்லி கேட்க மாட்டேன், என்னை நம்புங்கன்னு சொல்லி கூட என்னோடய உரிமையை நான் யார்கிட்டையும் நான் கேட்க போகிறதில்ல. நான் சொன்னது அந்த கடவுளுக்கு புரிஞ்சிருச்சு, அவர் என் பக்கம் துணையாக நிற்கிறாப்புல, பிருந்தா தான் என்னோட மனைவி, இதை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு போனோன்னே வள்ளிக்கு என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக வந்து புரியல. என்னென்ன அவர் ரொம்ப சக்தி வாய்ந்த சாமியார், அவர் மாட்டுக்கும் ஒன்று தான் வந்து இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாரு. இப்போ நம்ம வீட்டில் வந்து பிரச்சனையெல்லாம் தீரும்னு பார்த்தா பிரச்சனையெல்லாம் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது தான் வீராவுக்கு நடந்ததெல்லாம் வந்து புரிய ஆரம்பிக்குது. விஜய் ஏதோ ஒரு பித்தலாட்டம் பண்ணி தான் இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்கிறத தெள்ள தெளிவாக வந்து புரிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம வீரா மாட்டுக்கும் கார்த்திக் இனிமேட்டு ஆதரவாக வந்து நிற்கணும், எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் நின்று இப்போ விடை கிடச்சிருச்சுங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க வீரா. கார்த்தி வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து அவங்க ரூமில் வந்து இருக்காங்க. என்னை திட்டம் போட்டு ஏமாத்திட்டா, இந்த பேச்சை வந்து கேட்டுக்கிட்டு நான் தாலியை வேற கட்டிட்டேனே அப்படின்னு சொல்லி ஆதங்கப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி பிருந்தா மாட்டுக்கும் வேற ஒரு ரூமில் இருக்கா, நான் வேற ஒரு ரூமில் இருக்கேன், எனக்கு என்ன செய்யறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப விஜி வந்து யாரும் என்ன நம்ப மாட்டீங்க, ஆனால் அந்த கடவுள் கூட எனக்கு எதிராக வந்து நிற்கிறத பார்த்தா தான் எனக்கு சங்கடமாக இருக்கு மாமா அப்படின்னு சொன்னோன்னே ராமச்சந்திரன்லேருந்து எல்லாரும் பேசுகிறாங்க அந்த இடத்துல. விடுமா விடுமா பார்த்துக்கலாம், நாங்கள் எல்லாரும் உன்னை நம்புகிறோங்கிற மாதிரி சந்தேகத்தோடு தான் வந்து முன்னாடி ஃபுல்லாக வந்து 100% வந்து நம்புகிறோங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்த ராமச்சந்திரன் இப்போ நம்புகிறோங்கிற மாதிரி யதார்த்தமாக சொல்லிட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. என்னது மாமனார் இப்படி பேசிகிட்டு இருக்காரு, கார்த்தியை என் பக்கம் வந்து இழுக்கணும் அப்படின்னா நானும் கார்த்தியும் ஒரே ரூமில் தங்கினா மட்டும்தான் உண்டுன்னு விஜய் வந்து யோசிச்சுட்டு அப்படியே கார்த்தி ரூமுக்குள்ளே வந்து போகலான் இருக்கிறப்ப கடுப்பாயிட்டாரு. நம்ம கார்த்தி, நீ யார் இங்கே வந்து தங்குறதுக்கு? என்ன மச்சான் சொல்கிறீங்க, நான் யாரா? உங்களோட பொண்டாட்டி, அது தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் அது எல்லாம் நீங்கள் திட்டம் போட்டு நாடகம் பண்ணி ஏமாத்திருக்க, நிச்சயம் நான் உன்னை மனைவியாகவே ஏற்றுக்க முடியாது, மரியாதையாக வெளியில் போன்னு சொல்லி கார்த்தி வந்து மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன மச்சான் சொல்கிறீங்க, இந்த ரூமில் நம்ம ரெண்டு பேரும் தான் ஒத்துமையாக இருக்கணும், உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ இதுதான் என்னோட வீடு, இதுதான் என்னோட ரூமு, நான் இங்கே தான் தங்குவேங்கிற மாதிரி விஜய் சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே கார்த்தி வந்து கடுப்பாயிட்டாங்க. எதுக்காக என்ன நிம்மதி இல்லாமல் பண்ணுற, நீங்கள் அப்படியெல்லாம் பேசக்கூடாது, நீங்கள் தொட்டு தானே தாலி கட்டியிருக்கீங்க, அப்படி இருக்கும்போது நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்களோட பொண்டாட்டி உரிமையில் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, ஆமாம், இந்த கழுத்தில் இந்த தாலி தொங்குற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன், இதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்படி வரியா, சரி சரி, உனக்கு ஆதரவாக எல்லாரும் வந்து இருந்ததுனால நீ இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க, இனிமேட்லாம் நான்லாம் உன்னை சும்மா விட மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் முன்னாடியும் உண்மையெல்லாம் வந்து வெளியில் வந்து கொண்டு வர வேண்டிய நேரம் வந்து வந்துருச்சு. நீ யாருங்கிற விஷயம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. வீராக்கும் சரி கண்மணிக்கும் சரி இத்தனை நாளாக உன்னை நம்புனாங்க, இந்த விஷயத்தெல்லாம் நீ பொய் சொல்ல மாட்டேன்னு. ஆனால் கடைசியில் நீ பொய் சொல்லியிருக்கேன்னு அவங்களுக்கு ஒரு ஹோப் கிடச்சிருச்சு. இதை வச்சு என் வாழ்க்கையை நான் காப்பாற்றிடுவேன், மரியாதையாக வெளியில் போடி, இத்தனை நாளாக நீ எங்கே தங்குனியோ அங்கேயே தங்கு, என் ரூம்குள்ளே வரத்துக்கெல்லாம் யாருக்கும் அனுமதி கிடையாது. என்ன மச்சான் சொல்கிறீங்க, அதெல்லாம் கிடையாதுன்னொன்னே டக்குன்னு வேக வேகமாக வந்து பிருந்தாவை கையை பிடிச்சிட்டு அழைச்சிட்டு வராங்க நம்ம கார்த்தி. மச்சான் எங்கே போனாங்க ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, கார்த்தி என்னை எங்கே அழைச்சிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம பிருந்தா வந்து கேட்குறப்ப, உன் வாழ்க்கை உனக்கு முக்கியமா இல்லையா சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, ஆ முக்கியம்தான், நிச்சயம் நீ என் கூட வா, நீ என் கூட வந்தால் மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே பிருந்தாவை கூட்டிகிட்டு அப்படியே ரூம்குள்ளே வந்து அழைச்சிட்டு வராங்க. இவ தான் என்னோட மனைவி, இவ கழுத்தில் தான் நான் சந்தோஷமாக வந்து தாலி கட்டினேன், ஒன்னெல்லாம் அந்த இடத்துல வச்சு கூட என்னால் பார்க்க முடியாது, மரியாதையாக வெளியில் போ, நாங்கள் ரெண்டு பேரும் தான் இங்கே தங்க போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே, ஆ நல்லா இருக்கு மச்சான், வெளியில் வரீங்களா, பஞ்சாயத்து வச்சுக்கலாமா? சரி வெளியில் வா, பஞ்சாயத்து வச்சுக்கலாம், யார் யாருக்கு ஆதரவாக இருந்து நிற்கிறான்னு பொறுத்திருந்து பார்ப்போம், இது என் ரூம் என்னோட வீடு, மரியாதையாக இந்த ரூமை விட்டு வெளியில் போ அப்படின்னு சொன்னோன்னே செமையாக வந்து கடுப்பாகிறாங்க விஜி. உடனே ஏய் ஏண்டி என் மச்சானை வந்து கைக்குள்ளே போட்டுக்கிட்டு நீ ஏண்டி இப்படியெல்லாம் வந்து இருக்க அப்படின்னு சொல்லி திட்டம்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம கார்த்தி. இன்னும் ஒரு வாட்டி இவளை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை தப்பாக பேசணுன்னா அப்புறம் அவ்வளோதான், கார்த்தி அமைதியாக இருங்கன்னு சொல்லி பிருந்தா வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. என்னடி இவரை நான் நம்பலைன்னு நினைக்கிறியா? இல்லை நீ விரிச்ச சதி வலையில் எல்லாரும் ஏமாந்துருக்கலாம், நான்லாம் ஏமாற வாய்ப்பே இல்லை. கார்த்தி எப்படிப்பட்டவர்னு எனக்கு நல்லா தெரியுது, இந்த வாழ்க்கை உனக்கு எதுக்காக வேணும்னு எனக்கு தெரியல, ஆனால் வேற ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. என்னடி நீ எல்லாம் ஒரு ஆள், நீ எல்லாம் கார்த்தி மேலே பழி சொல்லிட்டேன்னா நான் வந்து நம்பிடுவேனா? அப்படி சொல்லு பிருந்தா, இத்தனை நாளாக நான் மட்டும்தான் வந்து எனக்காக நமக்காக போராடிக்கிட்டு இருந்தேன், இப்போ நீயும் களத்தில் வந்து இறங்கிட்டல, ஓ ரெண்டு பேரும் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணுறீங்களா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், எனக்கு இந்த வாழ்க்கை ரொம்ப முக்கியம், மரியாதையாக வெளியில் போடின்னு சொல்லி கார்த்தி கண் முன்னாடியே நம்ம பிருந்தாவை அடிக்கலான்னு கை ஓங்குறாங்க நம்ம விஜி. அப்பன்னு பார்த்து மாசா வந்து பிருந்தா வந்து கையை வந்து பிடிக்கிறாங்க. கேமரா வந்து பின்பக்கமாக காட்டுறாங்க. உடனே அந்த இடத்துல கையை நவுத்திக்கிட்டே இருக்கிறப்ப விஜி வந்து அப்படியே வந்து கையை வந்து கீழே போகுது. பிருந்தா வந்து மாசா வந்து சிரிக்கிறாங்க அந்த இடத்துல. என்னடி நான் சோகமாக இருந்தேன்னா கார்த்தி என்னை விட்டு போயிட்டாரேங்கிற மாதிரி ஒரு இதில் இருந்தேன். சாமியார் எப்போ நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டாரோ இந்த இடம் எனக்கு மட்டும்தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் ஒரு தடுமாற்றத்தில் இருந்தேன், என்ன நடந்திருக்குமோ ஏது நடந்திருக்குமோன்னு. ஆனால் இப்போ எல்லாரும் எங்களை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் தேவையில்லாமல் நாடகம் போட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக விஜி மாட்டுங்க வெளியில் வந்து வராங்க. இப்பயே வந்து பஞ்சாயத்தை கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி நாடகம் போடுறதுக்காக நடிக்கிறாங்க.
என்ன ஆச்சு, விஜி வந்து ஃபீல் பண்ணுறான்னு சொல்லி மாறன், வீரா, ராமச்சந்திரன், வள்ளி, கண்மணி, வீரா எல்லாரும் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. என்ன ஆச்சு பார்த்துக்கங்க அத்தை, என்ன அடித்து ரூமை விட்டு துரத்திட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்காங்களாம், அவங்க ரூமில் அவங்க தான் இருக்கணுமா, அப்போனா நான் எங்கே இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே ராமச்சந்திரன் என்னடா இது என்னால் ஒன்றும் புரிஞ்சிக்க முடியல, கார்த்தி என்ன வேலைடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே மாமா பாருங்க மாமா எனக்கான நியாயத்தை வாங்கித்தாங்கன்னொன்னே மாறன் கடுப்பாயிடுறாங்க, வீராவும் கடுப்பாயிடுறாங்க. என்ன நடந்துச்சு, நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க பிருந்தா சொல்லுன்னோன்னே இவ தான் தேவையில்லாம வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா, இத்தனை நாளாக வந்து கார்த்தி ரூமில் யாருமே இருக்கக்கூடாது, தன்னந்தனியாக தான் கார்த்தி தூங்கணும்னு ஒரு இது சொல்லியிருந்தோமா இல்லையா, இப்போ விஜய் வந்து இங்கே வந்திருக்கா, இதுலேருந்தே தெரியுது காலையில் சாமியார் வந்துட்டு போனதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் இவ இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கா, தயவு செஞ்சு இதில் இவ பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா, திணிச்சு திணிச்சு பேசுகிறான்னொன்னே என் தங்கச்சி என்றைக்கும் பொய் சொல்ல மாட்டா, என்னடி வேணும் உனக்கு, நீ எதுக்குடி கார்த்தி ரூம்குள்ளே போன, நான் உரிமையாக போனேன், அவளுக்கும் உரிமை எல்லாமே இருக்குது, அப்போனா என்ன உங்கள் தங்கச்சிங்கிறனால சப்போர்ட் பண்ணுறீங்களா, நீ முதல்ல போயிருக்க, அதுக்கப்புறம் தான் என் தங்கச்சி அந்த இடத்துக்கு வந்திருக்கா, முதல்ல தப்பு யார் மேலே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க வள்ளியம்மா அப்படின்னு வள்ளிக்கிட்ட நீங்கள் தான் உங்கள் மருமகன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் தான் எது சரி எது தப்புன்னு புரிய வைக்கணும். விஜயை யாரும் இங்கே பொய் சொல்கிறோம் ஏமாத்துறோம்னு சொல்லவே இல்லை. இவ அவசரப்பட்டு போயிருக்கானா என்ன அர்த்தம், இவ மேலே ஏதோ ஒரு தப்பு இருக்குது, அதனால தான் மறைக்கிறதுக்காக இந்த வாழ்க்கை எப்படி கையை விட்டு போக போகுதுன்னு சொல்லிட்டு இவ அந்த வீட்டுக்கு வந்து போயிருக்கா அந்த ரூம்குள்ளே அப்படின்னு சொல்லி பிருந்தாவும் நம்ம வீரா வந்து மாஸ் பண்ணுறாங்க. ராமச்சந்திரன் வந்து கடுப்பாயிட்டாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, யாரும் அந்த ரூம் பக்கம் போவே கூடாது, வள்ளி நீ தான் பொறுப்பு, ரெண்டு பேரையும் நீ தான் பக்கத்துல இருந்து பத்திரமா வந்து பார்த்துக்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி ராமச்சந்திரன் பேசுகிறாங்க.